எம்ஜிஆருக்கு ஆறு ஏழு வயசு இருக்கும்போது நல்லதங்காள் நாடகத்தில் நடிக்கிறாரு. அப்ப அடுத்து என்ன செய்யணும், என்ன பேசணும் அப்படின்னு டைலாக்கை மறந்துட்டு நிற்கும் போது நன்னய பாகவதர் கையில இருந்த பெரம்பை வச்சு எம்ஜிஆரை கடுமையா அடிக்கிறாரு. பக்கப்படுதா கிட்ட நின்ன பின்பாட்டு நாராயண நாயர், அதே மாதிரி நாடகவாத்தியார் காளியன் ரத்னம் உள்ளிட்டோர் தலையில கொட்டியும் எம்ஜிஆரை பிடிச்சி கிள்ளியும் ஒழுங்கா நடிக்கணும்னு சொல்லி அவரை நாடக மேடைக்குள்ள தள்ளி விடுறாங்க. வலி தாங்க முடியாம எம்ஜிஆர் அவர்கள் அழுதுகிட்டே நடிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த விஷயம் தெரியாத பார்வையாளர்கள் இந்த சோக காட்சியில இந்த குழந்தை அழுத மாதிரி நல்லா நடிக்குதே அப்படின்னு சொல்லி உற்சாகமா கை தட்டுறாங்க. ஆனா நாடக வாத்தியார் அடிச்சு அடி தாங்க முடியாம உண்மையிலே எம்ஜிஆர் அழுதுகிட்டு இருந்தாரு அப்படிங்கிறது அன்னைக்கு நாடகம் பார்த்த பார்வையாளர்கள் பல பேருக்கு தெரியாது. இப்படி சின்ன வயசுல நாடகத்துறையில முன்னேறதுக்காக எம்ஜிஆர் பட்ட துன்பங்களையும் சோதனைகளையும் பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். Arivom எம்ஜிஆரை அப்படிங்கிற ஒரு புதிய தொடர் மூலமாக எம்ஜிஆர் வாழ்க்கையில் நடந்த பல சுவாரஸ்யமான சம்பவங்களையும் அவருடைய வாழ்க்கை வரலாறையும் நம்ம வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். அவரை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்முடைய யூடியூப் சேனலில் வரக்கூடிய இந்த Arivom எம்ஜிஆரை அப்படிங்கிற அந்த சீரியஸை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். இதில் ஏற்கனவே நம்ம இரண்டு காணொலிகள் நம்ம வந்து போட்டிருக்கோம். அதில் எம்ஜிஆருடைய பூர்வீகம் பற்றியும் அவங்க அவங்க குடும்பம் எப்படி வந்து இலங்கைக்கு போனது, எப்படி வந்து எம்ஜிஆர் வந்து இலங்கையில் பிறந்தார், மறுபடியும் அவங்க எப்படி என்ன பிரச்சனை ஏற்பட்டு மறுபடியும் கேரளாவுக்கே போனாங்க, அங்கேருந்து எப்படி பிழைப்பு தேடி அவங்க தமிழ்நாட்டுக்குள்ளே வந்தாங்க, எம்ஜிஆரும் அவருடைய அண்ணன் சக்கரபாணியும் எப்படி நாடகங்களில் நடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது, அதுவும் இளம் வயதில், இந்த விஷயங்களை பற்றிலாம் அந்த முதல் இரண்டு காணொலிகளில் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இது மூணாவது காணொலி. இதில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஆறரை ஏழு வயசு இந்த ஒரு ரொம்ப ஒரு இளம் பருவத்திலேயே எம்ஜிஆர் வந்து நாடகங்களில் நடிக்க போகிறாரு. அதில் அந்த நடிப்பு கற்றுக்கிட்டு அந்த துறையில் கால் ஊன்றுவதற்கு எம்ஜிஆர் ஏகப்பட்ட துன்பங்களை அந்த சிறு குழந்தையாக இருந்தபோதே அந்த பருவத்திலேயே வந்து அனுபவிச்சிருக்காரு. அந்த நாடகத்துறையில் எம்ஜிஆர் ஒரு குழந்தையாக இருந்தபோது பட்ட துன்பங்களை தான் இந்த Arivom எம்ஜிஆர் அப்படிங்கிற அந்த பகுதியில் மூணாவது காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். எம்ஜிஆருடைய வாழ்க்கையை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த முதல் இரண்டு காணொலிகளை பார்த்துட்டு இந்த மூணாவது காணொலிக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எளிதாக புரியும். வாங்க எம்ஜிஆருடைய அவருடைய வாழ்க்கை கதைக்குள்ளே பயணிப்போம். எம்ஜிஆர் ஒன்றரை வயது கை குழந்தையாக இருந்தபோதே எம்ஜிஆருடைய தந்தை கோபால் மேனன் அவர்கள் இலங்கையில வச்சே வந்து இறந்து போறாரு. அவருடைய மரணத்திற்கு பிறகு அந்த குடும்பம் மிக கடுமையான பொருளாதார நெருக்கடிகளை எல்லாம் சந்திக்குது. அதுக்கப்புறம் அவங்க பிழைப்பு தேடி சொந்த ஊரான கேரளாவுக்கே வந்து வராங்க. இந்த சூழ்நிலையில எம்ஜிஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்க வந்து மொத்தம் அஞ்சு பேர் இருக்காங்க. இந்த பொருளாதார பிரச்சனையில வந்து பார்த்தீங்கன்னா அதில் மூன்று பேர் வந்து இறந்து போயிடுறாங்க. கடைசியாக சக்கரபாணியும் எம்ஜிஆர் தான் மீதம் இருக்காங்க. ஆனால் மருமக்கள் தாயம் அப்படிங்கிற ஒரு முறை கேரளாவில் இருந்ததுனால இந்த சொத்துக்கள் எதுவுமே எம்ஜிஆருடைய அம்மாவுக்கு வந்து இல்லைன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பெண்வழி சொந்தம் அந்த பக்கமாக போய் பார்க்குறாங்க. ஆனால் அங்கேயும் வந்து சொந்தக்காரங்க கொடுமை தாங்க முடியாமல் வேலு நாயர் அப்படிங்கிற ஒரு சொந்தக்காரருடைய உதவியோட தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்க பிழைப்பு தேடி வராங்க. இப்போ இந்த வேலு நாயர் கொடுக்கக்கூடிய சொற்ப வருமானத்தில் தான் எம்ஜிஆருடைய தாய் சத்யபாமா வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரையும் சக்கரபாணியும் வளர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இப்போ என்னடா பண்ணலாம் பிழைப்புக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு உறவினர் வந்து உதவி செய்யறதுக்கு வராரு. அவர் தான் வந்து பின்பாட்டு நாராயணன் நாயர்.
இவர் மூலமாக தான் எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா நாடகத்துறைக்குள்ள வந்து வராரு. இவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா மதுரை பாய்ஸ் கம்பெனியில் பின்பாட்டு பாடக்கூடியவராக இருக்கார். இவர் ஒரு நாள் எம்ஜிஆருடைய தாயை சந்திச்சு ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருடைய தாய் வந்து சின்னம்மா மர அவர் சொல்லியிருக்காரு, சின்னம்மா இங்கே இங்கே கிடைக்கக்கூடிய கம்மியான பணத்தை வச்சு இந்த இரண்டு குழந்தைகளை உங்களால் வந்து வளர்க்க முடியாது. ஏற்கனவே வறுமை காரணமாக மூன்று குழந்தைகள் வந்து இறந்து போயிட்டாங்க. பேசாமல் என் கூட இவங்களை நாடகத்துக்கு நடிக்கிறதுக்கு அனுப்பி வைங்க மதுரை பாய்ஸ் கம்பெனிக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏற்கனவே மூன்று குழந்தைகளை வந்து நம்ம வறுமைக்கு ப வந்து பலி கொடுத்துட்டோம். இவங்க அந்த நாடக கம்பெனிக்கு போனால் நிம்மதியாக சாப்பாடாவது சாப்பிடுவாங்களே, நம்மளால காப்பாற்ற முடியல அப்படின்னு சொல்லி மனதை கல்லாக்கிக்கிட்டு அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. ஆனால் ஒரு தாய்க்கு இது எவ்வளோ பெரிய வேதனையை கொடுத்துருக்கும். ஏன்னா மூன்று குழந்தைகளை வந்து பறி கொடுத்துட்டு, கணவரை பறி கொடுத்துட்டு, சொந்த ஊரில் கணவருடைய உறவினர்களால் பந்தாடப்பட்டு, அதுக்கப்புறம் அவங்களுடைய உறவினர்களாலே சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு பிழைப்புக்காக ஒரு சொந்தக்காரங்க வீட்டில் வந்து ஒரு பெண் இருக்காங்க. அவங்களுடைய மனநலம் எப்படி யோசிச்சு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். இந்த ரெண்டு குழந்தைகள் தான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே சொந்தம். ஆனால் வயிற்று பாட்டுக்காக இவங்களே வந்து நடிக்கிறதுக்கு பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை. மனதை கல்லாக்கிக்கிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. ஒரு நாள் காலையில் எந்திரிச்சு ரெண்டு குழந்தைகளையும் குளிப்பாட்டி அலங்காரம்லாம் பண்ணி சாப்பாடெல்லாம் போட்டு நாடக கம்பெனிக்கு வழி அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் அந்த குழந்தைகளுக்கு ஒரே உலகம் எதுன்னு கேட்டிங்கன்னா தாய் தான். அந்த அம்மாவை பிரிஞ்சு போகிறதுக்கு மனசு இல்லை. வாசல் வரைக்கும் போகிறாங்க, திரும்ப ஓடி வந்து அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஒரு பெரிய பாச போராட்டத்திற்கு பிறகு ஒரு வழியாக சமாதானப்படுத்தி இந்த இரண்டு குழந்தைகளையும் எம்ஜிஆருடைய தாய் சத்யபாமா நாடகத்துக்கு நடிக்கிறதுக்கு அனுப்புகிறாங்க. அவங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா அங்கே போய் சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் அங்கே நடந்ததே வேற. ஏன்னா நாடக கம்பெனிகளில் குழந்தைகளாக உள்ளே போய், குழந்தை நட்சத்திரங்களாக உள்ளே போய் அந்த தொழிலை கற்றுக்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு கடுமையான ஒரு பயிற்சி. இந்த திரைப்படத்தில் கதாநாயகன் அப்படின்னு ஒரு கேரக்டர் இருக்கு இல்லையா, ஹீரோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி நாடகத்தில் கதாநாயகன் அப்படின்னு சொல்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜ பார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கதாநாயகியை வந்து ஸ்ரீ பார்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கதாபாத்திரங்களை நடிக்கிறவங்களுக்கு தான் நல்ல கவனிப்பு இருக்கும், நல்ல சம்பளம் இருக்கும், அதே மாதிரி நல்ல சவரட்னையான சாப்பாடு கிடைக்கும். மற்ற நடிகர்களுக்குலாம் அந்த அளவு கவனிப்பு கிடையாது, சம்பளமும் கம்மி, ஏனோ தானோன்னு ஒரு சாதாரணமான ஒரு உணவு தான் வந்து வழங்கப்படும். ஆனால் இந்த ராஜா பார்ட்டும் ஸ்திரீ பார்ட்டும் எவ்வளவு தூரம் பயிற்சி எடுத்துக்கிறாங்களோ அதே அளவுக்கு கஷ்டத்தை இந்த நாடக கம்பெனியில் வந்து மற்ற நடிகர்களும் அனுபவிக்கணும். ஏன்னா ஆறரை வயது ஏழு வயது அப்படிங்கிறது ஒரு குழந்தை வந்து ஓடி விளையாட வேண்டிய ஒரு பருவம். இந்த காலகட்டத்தில் எம்ஜிஆரை அஞ்சு மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டுருக்காங்க. அஞ்சு மணிக்கெல்லாம் உடற்பயிற்சி பண்ணணும், அதுக்கப்புறம் பாட்டு பாடி காட்டணும், சங்கீத பயிற்சி இருக்கும், அதுக்கப்புறம் வசன பயிற்சி இருக்கும், நடிப்பு பயிற்சி, பாவனைகள், இது இல்லாமல் சண்டை பயிற்சி, இவ்வளோதையும் வந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு ஆறு ஏழு வயசு அப்படிங்கிறது அம்மா அப்பா அன்புல மாறி மாறி திளைக்க வேண்டிய ஒரு குழந்தையினுடைய ஒரு பருவம். அந்த பருவத்தில் இவ்வளவு சோதனைகளை எம்ஜிஆரும் அவருடைய அண்ணன் சக்கரபாணியும் வந்து சந்திக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் இவங்க எப்படியாவது பணம் சம்பாரித்து அனுப்புனா மட்டும்தான் அவங்க அவங்க அம்மா வந்து அங்கே சாப்பிட முடியும். ஏன்னா வாரம் வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நாலானா தினமும் ரெண்டானா பேட்டா, இந்த காசை சேர்த்து வச்சு தான் அவங்க அம்மாவுக்கு அனுப்புனாதான் தாய் வந்து பிழைக்க முடியும். அதனால் இங்கே என்ன பிரச்சனை நடந்தாலும் இதை வந்து ஏற்றுக்கிட்டு தாய்க்கு வந்து பணம் அனுப்பி வைக்கிறது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி பொறுமையாக இருக்காங்க. இதில் இவங்களுக்கு வந்து நடிப்பு கற்றுக் கொடுக்கறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த நாடக வாத்தியார் காளியன் ரத்னம். சபாபதி படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டி ஆர் ராமச்சந்திரனோட சேர்ந்து ஒரு பெரிய காமெடி பண்ணியிருப்பார் இல்லையா, அவர் தான் காளியன் ரத்னம். இவரை பார்த்தா எல்லாருமே பயப்படுவாங்க. ஏன்னா இவர் எல்லாருக்கும் நடிப்பு சொல்லி கொடுத்து வசனம் சொல்லி கொடுக்கக்கூடிய நாடக வாத்தியார். அதனால வேலை அதிகம் இல்லையா, எப்போ பார்த்தாலும் டென்ஷனாக தான் இருப்பார். ஒரு தடவை தான் வந்து எப்படி நடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார், டைலாக் சொல்லுவார். இதை உள்வாங்கிக்கிட்டு அந்த நடிகர்கள் உடனே சொல்லணும், இல்லைன்னா டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிச்சிருவாரு, கையில் பெரம்பு வச்சு அடிக்க ஆரம்பிச்சிருவார். இப்படி காளியன் ரத்னம் கையில் இருந்த பெரம்பால அடி வாங்கி அடி வாங்கி தான் எப்படி நடிக்க வேண்டும், எப்படி வசனம் பேச வேண்டும் அப்படிங்கிற தொழிலை எம்ஜிஆர் அவர்கள் கற்றுக்க ஆரம்பிச்சார். முதன் முதல்ல எம்ஜிஆருக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த வேஷம் நாடகத்தில் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா மகாபாரத நாடகத்தில் வரக்கூடிய உத்தரன் அப்படிங்கிற வேஷம். முதல் டைலாக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கருணாக வந்து நிற்கும், அதை பார்த்து ஐயோ ஐயோ பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் அவர்கள் ஓடணும். இதுக்கு எப்படி நடிக்கணும்னு சொல்லி கொடுத்து அந்த டயலாகையும் வந்து சொல்லி கொடுக்குறாரு காளியன் ரத்னம். இப்போ உண்மையிலே அந்த கருணாக மாதிரி ஒரு டூப்பா ஒரு பாம்பை கொண்டாடுவாங்க. அதை பார்த்து எம்ஜிஆர் பயந்ததை விட காளியன் ரத்னம் எப்போ பேசுவாரோ, எப்போ திட்டுவாரோ, அடிப்பாரோன்னு சொல்லி அவரை பார்த்து பயந்ததாக இதை பற்றி எழுதுறவங்க வந்து எழுதுவாங்க. இப்போ நான் இந்த காட்சி ஒத்திகை முடிஞ்சு உண்மையிலேயே நாடகத்தில் நடிக்கும் போது எம்ஜிஆர் வந்து அந்த கருணாகத்தை பார்த்து பயந்து ஓடி வரார் இல்லையா, தவறுதலாக அர்ஜுனன் கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் மேலே மோதி கீழே வந்து உளுந்து அழுக ஆரம்பிக்கிறாரு. இதையும் வந்து நடிப்பு அப்படின்னு நினச்சிட்டு பார்வையாளர்கள் சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதற்கு பிறகு இப்போ ஒரு ஆறரை வயது ஏழு வயதுன்னா அந்த குழந்தை நட்சத்திரத்துக்கு உண்டான கேரக்டர் அதுதான் அந்த வேஷம் வந்து கொடுப்பாங்க. இப்போ இப்படி ரெண்டாவதாக எம்ஜிஆருக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு கேரக்டர் எதுன்னு கேட்டிங்கன்னா நல்லதங்காள் நாடகத்தில் வரக்கூடிய ஏழாவது குழந்தை. இப்போ நல்லதங்காள் நாடகத்துடைய கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கணவனை வந்து பிரிஞ்சிருவாங்க, நல்லதங்காள் இறந்து போயிடுவாங்க, அண்ணன் வீட்டுக்கு வாழ வருவாங்க. அப்போ அண்ணியுடைய கொடுமை தாங்காமல் இந்த ஏழு குழந்தைகளை இங்கே வச்சு வளர்க்க முடியாதுன்னு சொல்லி ஏழு குழந்தைகளையும் வந்து கிணத்துல தூக்கி போட்டுட்டு அவங்களும் விழுந்து இறந்து போகிறதான் நல்லதங்காள் கதை. இதில் ஏழாவது குழந்தையாக நடிக்கிறதுக்கு எம்ஜிஆருக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. ஆனால் அவருக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தது மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு பொறாமையும் எரிச்சலையும் ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம்னா நல்லதங்காளுடைய ஏழு குழந்தைகள்ல ஆறு குழந்தைய பிடிச்சி உள்ள தள்ளிடுவாங்கல்ல, ஏழாவது குழந்தை தான் அம்மாவோட பேசும். அப்போ பேசும்போது டைலாக் இருக்கும், பாட்டு இருக்கும். இது வந்து எம்ஜிஆருக்கு இந்த வாய்ப்பு கொடுக்க கொடுக்கப்பட்டதுனால இது மற்றவங்களாம் வந்து பொறாமைப்படுறாங்க. இப்போ ஆறு குழந்தைங்களை தூக்கி போட்டோன்னா இந்த ஏழாவது குழந்தை மட்டும் அம்மா கிட்ட வந்து பேசும், அம்மா என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி. அம்மா அதுக்கு வந்து காரணம் சொல்லுவா. இதில் எப்படி இந்த டைலாகை பேசி நடிக்கணும் அப்படின்னு சொல்லி காளியன் ரத்னம் எம்ஜிஆருக்கு வந்து சொல்லி கொடுக்குறாரு. இப்போ இந்த டைலாகை சொல்லிட்டு அம்மா வந்து இந்த குழந்தைய நல்லதங்கால வந்து நல்லதங்கால வந்து தூக்கி போடும்போது வேணாமா விட்டுருமான்னு சொல்லி இந்த கிணத்தை சுற்றி சுற்றி ஓடி வரணும் அப்படின்னு சொல்லி காளியன் ரத்னம் நடிக்கிறதுக்கு வந்து பயிற்சி கொடுத்துருக்கிறாரு. இப்போ இந்த ஒத்திகை முடிஞ்சு இது வந்து நாடகம் நடக்குது. அப்போ வந்து நல்லதங்காள் வந்து வாடா மகனே வா அப்படின்னு சொல்லி ஆறு குழந்தைங்களை தூக்கி போட்டுட்டு இப்போ எம்ஜிஆரை தூக்கி அந்த கிணத்துக்குள்ளே வந்து போடணும். அப்போ வந்து எம்ஜிஆர் டைலாக் பேசுகிறார், அம்மா ஆறு குழந்தைங்களை கொன்னுட்ட என்னை மட்டும் விட்டுரு அப்படின்னா அந்த தாய் சொல்லுவா, இல்லைப்பா அம்மா இல்லாமல் இந்த உலகத்தில் நீ இருந்து கஷ்டப்பட முடியாது, அதனால எனக்கு முன்னால் நீ போகிறத பார்த்துட்டேன்னா நான் நிம்மதியாக போவேன் அப்படின்னு சொல்லி கிணத்துக்குள்ளே தூக்கி போகிறதுக்கு வாப்பா வா மகனே நான் பெத்த மகனேன்னு கூப்பிடும்போது எம்ஜிஆர் வந்து ஒரு டைலாக் வந்து சொல்கிறாரு. அதாவது ஆறரை வயது ஏழு வயது குழந்தையா இருக்கக்கூடிய எம்ஜிஆர், அம்மா உனக்கு எள்ளும் தண்ணீரும் இறைக்கிறதுக்காவது என்னை வந்து விட்டுருமா அப்படின்னு சொல்லி. இப்போ காளியன் ரத்னம் என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை தான் எம்ஜிஆர் வந்து நடித்தார். எந்த அளவுக்கு உணர்ந்து நடிச்சிருக்க முடியும் ஆறு ஏழு வயசுல? ஆனால் ஒரு சின்ன குழந்தை இவ்வளவு உணர்ச்சி வசமாக நடிக்குது அப்படின்னு சொல்லி இதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க இல்லையா பார்வையாளர்கள், அவங்கெல்லாம் வந்து ரொம்பவே வந்து உணர்ச்சி வசப்படுறாங்க, கைத்தட்ட ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய டைலாகுக்கு மக்கள் கைத்தட்ட ஆரம்பிச்சோன்னே எம்ஜிஆர் ஒரு கன நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத மறந்துறாரு. இப்போ நல்லதங்காள் இந்த குழந்தைய தூக்கி இந்த கிணத்துல போட வரும்போது அம்மா வேண்டாம்மா வேண்டாம்னு சொல்லி கிணத்தை சுற்றி வரணும் இல்லையா, அந்த விஷயத்தை மறந்து போய் சிலையா அதே இடத்துல நின்னுறாரு. அதாவது கதாபாத்திரங்களில் ஏதாவது ஒருத்தவங்க சொதப்பினாலும் நாடகமே தோத்து போயிடும். ஒருவேளை யாராவது அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற நடிப்பையோ டைலாகையோ மறந்துட்டா இந்த நாடகத்தை நடத்தக்கூடியவங்க, அந்த வா நாடக வாத்தியார் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கப்படுதாவுக்கு சுற்றி இருப்பாங்க. ஏன்னா முன்னால் வந்து திரை இருக்கும், மூணு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கப்படுதா போட்டிருப்பாங்க. இந்த நாடகத்தை நடத்துகிறவங்க இதுக்கு பின்னால் நின்றுக்கிட்டே இருந்து யாராவது மறந்தால் அதை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, நன்னய பாகவதர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். இப்போ எம்ஜிஆர் வந்து அடுத்து என்ன பண்ணணுங்கிறத மறந்துட்டு நிற்கிறார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சைகை காட்டி கூப்பிட்றாரு, டேய் இங்கே வாடா, அப்படியே சுற்றி ஓடிக்கிட்டே இங்கே வாடா அப்படிங்கிறாரு. இவன் எம்ஜிஆருக்கு ஒன்றும் புரியலை. சரி நான் பக்கத்தில் போனால் கையில் இருந்த பெரம்பெடுத்து நல்லா ஓங்கி பலார் பலார்னு நாலு அடி அடிச்சிடறாரு. எம்ஜிஆர் வலி தாங்க முடியாமல் அப்படியே நகர்ந்து போய் பக்கத்தில் போகிறார். இப்போ நல்லதங்காள் துரத்திக்கிட்டே வராங்க. இப்போ இன்னொரு பக்கத்தில் இருந்து இன்னொரு பக்கப்படுதாக்கு போகும்போது அங்கே இருந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்பாட்டு நாராயணன் நாயர். அவர் கையில் வந்து ஜால்ரா வச்சுக்கிட்டு இருக்கார் இல்லையா, அவர் வந்து டீ சுற்றி வாடா சுற்றி வாடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஜால்ராவை வச்சு அவர் தலையில் அடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் தலையில் அவர் குறி வச்ச இடம் இல்லாமல் வேற ஒரு இடத்துல அடிபட்டுருது. ஆனால் வலி பயங்கரமாக இருக்குது. எம்ஜிஆர் வலி தாங்க முடியாமல் அப்படியே கதறிக்கிட்டு இன்னொரு பக்கம் நகராரு. இன்னொரு பக்கப்படுதாக்கு பக்கத்தில் நடனாசிரியர் ஸ்ரீராமுலு இருக்காரு. அவர் ஏற்கனவே இந்த ஜால்ரா வச்சு தலையில் அடிச்சார் இல்லையா, அந்த இடத்துல ஓங்கி ஒரு கொட்டு கொட்டுறாரு. கொட்டுனோடனே அப்படியே அந்த குழந்தை தானே, ஆறு ஏழு வயசு குழந்தை, அப்படியே கண்ணில் இருந்து பொல பொல பொலன்னு அப்படியே தண்ணி வந்து எம்ஜிஆர் வந்து அழுதுகிட்டே என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் ஒரு பக்கம் நல்லதங்கால் கேரக்டரில் நடிக்கிறவங்க துரத்துறாங்க. இப்படியே நகர்ந்து வராரு. கடைசியாக பார்த்தா இன்னொரு பக்கப்படுதாவுக்கு பக்கத்தில் இவங்களுக்கு நடிப்பு சொல்லி கொடுக்கக்கூடிய காளியன் ரத்னம் நிற்கிறாரு. அவர் உச்சக்கட்ட கோவத்தில் நடிக்க தெரியாமல் நடிச்சுக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி இழுத்து என்ன பண்ணுறாருன்னா தொடையை பிடிச்சி நல்லா கிள்றாரு. கிள்னோன்னே வலி தாங்க முடியாமல் எம்ஜிஆர் வந்து அம்மா அப்படின்னு கத்துறாரு. ஆ நீ போட்டிருக்கிற வேஷத்துக்கு இப்படி தான் கத்தணும், போடா போய் கத்திக்கிட்டே சுற்றி சுற்றி வா அப்படின்னு சொல்லி முதுகுல ஓங்கி ஒரு அரை அரைஞ்சு மேடைக்குள்ள வந்து தள்ளுறாரு. எம்ஜிஆர் அப்படிங்கிற அந்த குழந்தை, அதாவது பெற்றவங்களுடைய அன்பில் நனைய வேண்டிய அந்த ஆறரை வயது ஏழு வயது குழந்தை அப்படியே வந்து விழுகுது. தன்னை சுற்றி என்ன நடக்குது அப்படின்னு புரியாம அம்மா அம்மா அப்படின்னு கத்தி கதறியபடியே அப்படியே எம்ஜிஆர் வந்து சுற்றி சுற்றி வராரு. கடைசியாக நல்லதங்கால் அந்த ஏழாவது குழந்தைய நடிக்கிற எம்ஜிஆரையும் தூக்கி அந்த கிணத்துக்குள்ளே போடுறாங்க. நாடகம் ஒரு வழியாக முடியுது. ஆனால் இந்த காட்சி எம்ஜிஆர் வந்து இப்போ நாடகத்தில் அடி தாங்கி வந்து அடி தாங்க முடியாமல் வந்து அழுகிறாரு. ஆனால் உண்மையில் அவர் நடிப்புக்கு தான் அந்த மாதிரி அழுகிறாருன்னு நினச்சி அந்த பார்வையாளர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்பட ஆரம்பிக்கிறாங்க. பெண்கள் பகுதியிலிருந்து விம்மல் குரல் கேட்குது. ஒரு வழியாக நாடகமானது முடிவடைந்து விடுகிறது. எம்ஜிஆர் வந்து அந்த நாடகத்தில் கொஞ்சம் நடிக்க தெரியாமல் சொதப்பினாலும் மக்கள் எல்லாரும் அவருடைய நடிப்பால் ஈர்க்கப்பட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சோன்னா நாடகம் நடத்துகிற எல்லாருக்கும் சந்தோஷம். நாடகம் முடிஞ்சோடனே எல்லாரும் கூப்பிட்டு எம்ஜிஆரை வந்து பாராட்டுறாங்க. குறிப்பாக இந்த நாடக ஆசிரியர் வாத்தியார் காளி என். ரத்தினம் கூப்பிட்டு கட்டி பிடிச்சி சமாதானப்படுத்துறார். டேய், நீ சரியாக செய்யலைங்கிறதுக்காக தானடா உன்னை நான் வந்து அடித்தேன், இப்போ பாரு மக்கள்லாம் உன்னை பாராட்டுறாங்கல்ல, இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாதான்டா பெரிய ஆளாக முடியும் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறாரு. அதுவரை என்ன நடக்குது அப்படின்னு புரியாமல் அழுது கொண்டிருந்த எம்ஜிஆர் அப்படிங்கிற குழந்தை சிரிக்க ஆரம்பிக்கிறது. இப்படி சோதனைகளுக்கு நடுவில் எம்ஜிஆர் அப்படிங்கிற குழந்தையுடைய அந்த நாடக வாழ்க்கை அப்படிங்கிறது தொடங்குது. அடுத்தடுத்து நிறைய குழந்தை நட்சத்திரங்களுக்கான பல வேடங்கள் வந்து எம்ஜிஆருக்கு வந்து சேருது. அதில் எம்ஜிஆர் நடித்து கொஞ்சம் கொஞ்சமாக பேர் வாங்கி அதை வச்சு எம்ஜிஆர் வந்து எளிதில் வந்து முன்னேறிட்டாரா அப்படின்னு சொல்லி நம்ம ஆர்வமாக அவருடைய வாழ்க்கை வரலாறு தேடி பார்க்கும்போது இல்லை, அதை தொடர்ந்து செய்ய முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை வந்திருக்குது. என்னன்னா, எம்ஜிஆருக்கும் சக்கரபாணிக்கும் இந்த நாடக கம்பெனியுடைய அந்த சாப்பாடு ஒத்துக்காம அவங்க உடம்புல வந்து பல பிரச்சனை வந்திருக்கு. எம்ஜிஆருக்கு வந்து குறிப்பாக வயிற்று வலி வந்துடுது, ஆள் உருவம் பயங்கரமாக வந்து இழைச்சி போயிடுது. இதை வந்து தாய் சத்யபாமா வந்து பார்க்குறாங்க, மிகப்பெரிய வேதனை வந்து அடைகிறாங்க. ஏன்னா ஒரு தாய் கவனிச்சிக்கிற மாதிரி ஒரு ஏழு வயசு குழந்தையும் ஒன்பது வயசு குழந்தையும் நாடக கம்பெனியில் கவனிச்சிக்க முடியுமா? அந்த சாப்பாடு ஒத்துக்காமல் குழந்தைங்க வந்து இழைச்சி போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சோன்னே தாய் வந்து முதலாளியை போய் சந்திக்கிறாங்க. இல்லை, ரொம்ப குழந்தைங்க வந்து இழைச்சி போயிட்டாங்க, நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ஒரு வாரம் வச்சிருந்துட்டு நான் உடம்பை தேத்தி அனுப்புகிறேன் அப்படிங்கும்போது முதலாளி சச்சிதானந்தம் பிள்ளை ஒத்துக்கலை, அவர் விடவே மாட்டேங்கிறாரு. ஏன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாடக கம்பெனி முதலாளிகள் இந்த நடிகர் நடிகைகளை ஒரு அடிமைகள் மாதிரி தான் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு தெரியாமல் இவங்க போகவும் முடியாது, போனால் பெரிய பிரச்சனை பண்ணுவாங்க. அப்புறம் இவங்க ரொம்ப கெஞ்சி கேட்ட உடனே சரி சின்ன பையன் தான் ரொம்ப இழைச்சி போயிருக்கான், அவனை வேணால் வீட்டில் வச்சிருந்துட்டு சீக்கிரமாக கொண்டாந்து விட்டுருங்க அப்படின்னோடனே எம்ஜிஆருக்கு மறுபடியும் வீட்டில் கொண்டாந்து வச்சு அவருக்கான மருத்துவங்கள்லாம் வந்து தொடங்குது. இதில் குறிப்பாக பக்கத்து வீட்டில் இருக்கிற ஆறுமுகம் நாடார் அப்படின்னு ஒருத்தர் வந்து எம்ஜிஆருடைய வயிற்று வலியை பார்த்துட்டு இவருக்கு வந்து கல் குடிச்சா வந்து சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் எம்ஜிஆர் அம்மாவுக்கு கோவம் வருது. ஏன்னா எந்த விதமான பிரச்சனைகளும் அவர் மேலே வந்து விழுகாமலேயே குழந்தைகளை நல்ல நல்ல விதமாக வளர்க்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. நீ கல் குடிச்சு நாசமாக போனது பத்தாதா, ஏன் குழந்தைக்கும் கல் கொடுத்து கெடுக்கணும்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அவர் சொல்றாரு, அம்மா கல்லை வந்து புளிக்க வச்சு குடிச்சாதாம்மா அது வந்து போதை வரும், காலையில் இறக்கணுன்னே குளிர்ச்சியாக குடித்தா பதனி மாதிரி தான் இருக்கும், ரொம்ப இனிப்பா அப்படின்னோடனே இனிப்பாக இருக்கும் அப்படின்னோடனே எம்ஜிஆரும் ஆசையை வாங்கி அந்த கல்லை வந்து குடிக்கிறாரு. எம்ஜிஆருக்கு ஆறுமுகம் நாடாரால் கல் வந்து வழங்கப்படுகிறது. அது அவருடைய வயிற்று வலி குணமாயிடுது. மறுபடியும் நாடக கம்பெனிக்கு வந்து நடிக்க ஆரம்பிக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக புகழடைய ஆரம்பிக்கிறார். இப்போ எம்ஜிஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு பதினாலு வயசு வந்துடுது. இந்த நேரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஸ்திரீ பார்ட் அப்படிங்கிறது கொடுக்கப்படுகிறது. அதாவது அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாடகத்தில் ஆண்கள் தான் பெண் வேடமிட்டு நடிப்பாங்க. இது வந்து ராஜபாட்டுக்கு இணையான ஒரு வேடம், கதாநாயகி வேடம். ஏன்னா இப்போ பெண் வேஷம் போட்டு நடிக்கணும், சம்பளம் அதிகம், சாப்பாடு சவரட்னம் அதிகம், கவனிப்பு அதிகம். இப்போ எம்ஜிஆர் வந்து நாடகத்துறையில் அது கொஞ்சம் முன்னேறிட்டோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. இந்த பெண் வேஷம் போடணும் அப்படின்னு சொன்னால் உடம்பு வந்து பெண் அளவுக்கு வளர்ந்துருக்கணும். ஆனால் முகத்தில் வந்து அந்த முதிர்ச்சி இருக்கக்கூடாது. அதே மாதிரி குரல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பெண்ணுக்குரிய குரலாக இருக்கணும். இந்த மகரக்கட்டு உடையிறதுக்கு முன்னாடி உள்ள ஒரு ஸ்டேஜ். இந்த மாதிரி தான் இருந்தால் தான் பெண் வேடம் வந்து போட முடியும். இப்போ இதில் வந்து எம்ஜிஆர் வந்து புகழடைகிறார். இப்போ ராஜபாட்டா நடிக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா P U Chinnappa. P U Chinnappa அவர்கள் இல்லாத நேரத்தில் பரதன் வேடத்தை வந்து எம்ஜிஆருக்கு வந்து கொடுக்குறாங்க. பல வேடங்களை நடித்து புகழ் பெற ஆரம்பிக்கிறார். ஒரு தடவை பரதனா இவர் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது கிட்டப்பா அவர்கள் அந்த நாடகத்துக்கு வந்து தலைமை தாங்க வந்திருக்கிறாரு. எம்ஜிஆருடைய நடிப்பை பார்த்துட்டு நாடகம் முடிஞ்சோன்னா மேடையில் வச்சு எல்லாரும் முன்னிலையிலையும் கடுமையாக பாராட்டுறாரு. அப்போ காளியன் ரத்னம் எம்ஜிஆரை போய் தள்ளி விடுறாரு. போடா பெரிய மனுஷன்டா, போய் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் கிட்டப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாரு. அன்னைக்கு எம்ஜிஆருடைய நடிப்பை பார்த்து அந்த ஒட்டுமொத்த நாடக கம்பெனியே கொண்டாடுகிறது. ஆனால் அந்த சந்தோஷமாவது எம்ஜிஆருக்கு நிலைச்சுதா? அதை வச்சாவது உடனே எம்ஜிஆர் சகோதரர்கள் மேலே வந்துட்டாங்களா அப்படின்னா அந்த மாதிரி அவங்கள முன்னேற விடாமல் விதி தடுத்தது. என்னன்னா எம்ஜிஆர் வந்து வாலிப பருவத்தை வந்து அடைஞ்சிட்டார். அதாவது ஒரு பதினாலு பதினஞ்சு வயசுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழு ஆணாக ஒரு ஆம்பளை பிள்ளை வந்து மாறிடுவான். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முழு ஆணாக மாறக்கூடிய அந்த நேரத்தில் இந்த ஸ்திரீ பார்ட்டு போட முடியாது. ஏன்னா உடம்பு வந்து கொஞ்சம் முறுக்காயிரும், முகத்தில் தாடி மீசை வளர ஆரம்பிக்கும், மகரக்கட்டுங்கிற குரல் உடஞ்சி முழு ஆணுக்கான ஒரு கரகரப்பாக இருக்கக்கூடிய ஒரு குரல் வந்துடும். அப்போ என்ன ஆகுதுன்னா நாடகத்தில் பாட்டு பாட முடியல எம்ஜிஆரால். அந்த காலத்தில் எல்லா கதாபாத்திரங்களும் பாடியே ஆகணும். இப்போ பாட்டு பாட முடியாதனால பல கேரக்டர்கள் போயிடுது. இப்போ ஒரு முழு ஆணாக மாறிக்கிட்டு இருக்கிறதுனால பெண் வேடமும் போட முடியல. அப்போ என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நாடக கம்பெனியில் எம்ஜிஆருக்கு இருந்த அந்த முக்கியத்துவம் அப்படிங்கிறது குறையுது, சம்பளம் குறையுது. இப்போ கூட்டத்தோட கூட்டமாக நிற்கிற முன்னாடி பல வருடங்களுக்கு முன்னால் எம்ஜிஆர் செஞ்சுக்கிட்டு இருந்தார்லே அந்த கதாபாத்திரங்கள் தான் வந்து அவருக்கு வந்து கொடுக்கப்படுகிறது. என்னடா நமக்கான முக்கியத்துவம் குறைஞ்சு போச்சு, நமக்கான சம்பளம் குறைஞ்சு போச்சு, காளியன் ரத்தனம் நம்மளை கவனிக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் ரொம்பவே நொந்து போறாரு. ஏன்னா மேலே ஒரு ஸ்தானத்துக்கு ஏறி கீழே இறங்கின மாதிரி. இப்போ இதை நினைச்சு யாருக்கிட்டையும் சொல்ல முடியாம கௌரவம் பார்க்கக்கூடிய பழக்கம் அதிகம் கொண்ட எம்ஜிஆர் இதை பற்றி யார்கிட்டையும் சொல்லாம தனிமையில அழுகிறார். அதை போய் அவங்க அம்மா கிட்ட சொல்றாரு. அவங்க அம்மா வந்து என் பிள்ளைக்கு நல்ல கேரக்டர்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி வேஷம் கொடுங்கன்னு கேட்குறாங்க. தங்களுடைய பிழைப்புக்காக இன்னும் நம்முடைய அம்மா வந்து போராடிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு நினச்சி இவங்க மனசு மனசுக்குள்ளேயே அவங்க வந்து கூச்சப்படுறாங்க. இதற்கு பிறகு இந்த கம்பெனியில் வந்து அவங்க வேலை பார்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனை அந்த எம்ஜிஆர் சகோதரர்களுக்கு வந்து சேர்கிறது. நம்ம கேள்விப்படுவோம் இல்லையா, விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து அவரே உழைச்சி சாப்பிடக்கூடிய மனுஷன் ஏன் இவர் அப்படின்னு. அந்த மாதிரி சராசரி மனிதர்கள் படக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் விட பல மடங்கு துன்பங்களையும் சோதனைகளையும் இளமை பருவத்தில் அல்ல குழந்தை பருவத்திலேயே அனுபவித்தவர் தான் எம்ஜிஆர் அவர்கள். அதனால தான் அவர்கிட்ட போராட்ட குணம் அப்படிங்கிறது இயல்பாகவே அதிகமாக இருந்தது. இந்த இவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்த நிறுவனத்திலிருந்து இவங்க வெளியவும் விட மாட்டேன்றாங்க, அடிமை மாதிரி வச்சுக்கிறாங்க, அங்கீகாரமும் சம்பளமும் ரொம்ப கம்மியாக கொடுத்து வச்சிருக்காங்க. இது நம்முடைய குழந்தைகளுக்கு அவங்க எதிர்காலத்துக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லி அவங்கள அந்த நிறுவனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து கந்தசாமி முதலியாருடைய நாடக கம்பெனிக்குள்ள சேர்க்கறதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருடைய தாய்க்கும் இந்த மதுரை பாய்ஸ் கம்பெனிக்கும் ஒரு மிகப்பெரிய மோதலே நடந்திருக்குது. அது அவங்க எம்ஜிஆருடைய தாய் குழந்தைகளுக்காக செய்த ஒரு துணிச்சலான ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். அதை பற்றி நம்ம அடுத்தடுத்த அத்தியாயங்களை பார்க்க போகிறோம். அதே மாதிரி எம்ஜிஆர் ஒரு பெரிய அந்தஸ்துக்கெல்லாம் வந்ததுக்கப்புறம், முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் சில பேர் காலில் விழுந்து தான் அவர் வந்து ஆசீர்வாதம் வாங்கினாரு அப்படின்னு செய்தி இருக்குது. அதில் ஒரு குறிப்பிட்ட மிக முக்கியமான ஒரு நபர் யாருன்னா எம் கே ராதா. எம்ஜிஆருடைய வாழ்க்கையில பல நன்மைகளை செய்தவர் எம் கே ராதா. எம்ஜிஆருக்கு முன்னாடியே கதாநாயகனாக நடித்தவர்.
அவருடைய பழக்கம் வந்து இந்த கந்தசாமி முதலியாருடைய அந்த நாடக கம்பெனியில தான் இவருக்கு வந்து கிடைக்குது. ஏன்னா அந்த நாடக கம்பெனியுடைய முதலாளியுடைய பையன் இவர். அங்கே நடந்த சம்பவங்கள், அப்போ எம்ஜிஆருடைய வாழ்க்கையில் நடந்த பல சம்பவங்களையும் நம்ம அடுத்தடுத்த அத்தியாயத்தில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்படி பல நாடக கம்பெனிகள் வந்து மாறி அதில் நல்ல அனுபவம் பெற்ற பிறகுதான் திரைப்படத்தில் நடிக்கணும் அப்படிங்கிற ஆசை எம்ஜிஆருக்கு வந்து வருது. எம்ஜிஆரும் சக்கரபாணியும் சென்னைக்கு வந்து இடம்பெறக்கூடிய ஒரு காலகட்டமும் நடக்குது. அதை பற்றின விஷயங்களையும் அடுத்தடுத்த அத்தியாயங்களில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்படி ஒரு திரைப்படத்தினுடைய சுவாரஸ்யமான திரைக்கதையை போல அடுத்தடுத்து பல திருப்பங்கள் நிறைந்தது தான் எம்ஜிஆருடைய வாழ்க்கை. எம்ஜிஆருடைய வாழ்க்கையை முழுமையாக இந்த Arivom MGR அப்படிங்கிற தொடர் மூலமாக நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.